Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஈஸியாக குக்கரில் சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா கொழைய உங்கள் வீட்டை என்ன காய்கறி இருக்கோ எல்லாம் போட்டு பண்ணலாம் வாங்க. This video sponsored by Buymote E-Shopping app. இது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு சாப்பாட்டு அரிசி தாங்க, எப்பயும் சாப்பிட்ற சாப்பாடு அரிசி தான் எடுத்துருக்கேன். இதில் வந்து நான் வந்து 2 கப் அரிசியும் 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பும் கொஞ்சமாக பாசி பருப்பும் எடுத்து கழுவி குக்கரில் சேர்த்துட்டேங்க. அதாவது 1 கப்பு வந்து அரிசினா அரை கப்பு வந்து துவரம் பருப்பு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக அவரைக்காய், 2 முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கத்திரிக்காயை நான் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க, ஏன்னா கருத்துடும். அதனால் இப்போ வந்து இந்த வெட்டின எல்லா காய்கறியும் நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் நீங்கள் கேரட், பீன்ஸ் எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்யலாம். என்கிட்ட இப்போ கேரட் இல்லைங்க. கேரட் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டு கொஞ்சம் இனிப்பு சுவைக்காக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், அப்புறம் மிளகாத்தூள், வீட்டிலையே அரைச்ச மிளகாத்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சாப்பாடுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உப்பு சேர்த்து, அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் இதிலேயே சேர்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து 1 கப்பு அரிசிக்கு வந்து 5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே அளந்து வச்சுருக்கேங்க, அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஒரு 5 இல்லைன்னா 6 விசில் விடுங்க. அப்போ வந்து நல்லா குழைய வெந்திருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். விசில் போட்டு நான் ஒரு 6 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா குழையவே வெந்திருக்குங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் இது நல்லா கரண்டிலேயே கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விடுங்க. அப்போ வந்து கொஞ்சம் குழைய கிடைக்கும் சாப்பாடு. சாம்பார் சாதம் வந்து கொஞ்சம் குழைய இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் கரண்டிலேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மசிக்க வேணாம், மீடியமாக இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த சாப்பாடை தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு கரண்டியில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் சீரகம் கொஞ்சம் சேர்த்தும் பொரிஞ்சு விடுங்க.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகம் சேர்த்துக்கிட்டேன். கடுகும் சீரகமும் பொரிஞ்சதும் இதில் வந்து 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன் இதில். இதையும் சேர்த்து இப்போ இந்த சாப்பாடுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி இருந்தால் அதையும் தூவி விடுங்க, இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நெய் இருந்தாலும் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சாம்பார் சாதத்துக்கு கண்டிப்பாக நெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. சுட சுட நீங்கள் இதுக்கு வத்தலை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம்.